வாங்க சார், வாங்க சார். Right sir. மரியாதைக்குரிய மேதகு தமிழக ஆளுநர் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன் என்றாலும் கூட தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்து கொண்டு போகிறது என்ற கவலையை அவரிடம் தெரிவித்தேன். குறிப்பாக கல்விக்கூடங்களின் அருகில் இதனுடைய தாக்கம் அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பதை நான் குறிப்பிட்டேன். பெற்றோர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் ஒரு அச்சத்தை இது ஏற்படுத்துகிறது என்பதையும் தெரிவித்தேன். இதனை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும். ஆக்கப்பூர்வமான முறையிலே தமிழக அரசு செயல்பட வேண்டும். போதை பொருள் ஒழிப்பு பிரிவின் மூலம் விரைந்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை அவர்களிடம் கேட்டுக்கொண்டேன். இந்த பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் இருக்கின்றது அல்லவா, மின்னஞ்சல் மிரட்டல் என்று கூறுகிறோம்.
அவர் என்ன
சைபர் கிரைம் மற்றும் காவல்துறையினர் இதற்கு உடனடி நடவடிக்கை எடுத்து இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இதனை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். மாணவர்களுடைய தேர்வு நேரங்களிலே விஷமிகள் அவர்களது கவனத்தை திசை திருப்புவதாகவே நான் கருதுகிறேன்.
கவர்னர் என்ன சார் சொல்லியிருந்தாரு? கவர்னர் அதில் இன்டர்வீன் பண்றேன்னு சொல்லியிருந்தாரு போதை.
இல்லை, இது தமிழக மக்கள் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான விஷயம். நான் சொன்னதை அவர்கள் கூர்ந்து கேட்டுக்கொண்டார்.
இப்ப நீங்க கவர்மெண்ட் கிட்ட, கவர்னர் கிட்ட போயிருக்கீங்க.
என்ன ரிப்ளை சார் சொன்னார்?
நீங்க ஏதாவது ப்ரொடெஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது பண்ண?
இல்லைம்மா, நாங்கள் நிறைய அவேர்னஸ் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். இது போன்ற முக்கிய பிரச்சனைகளுக்கு கட்சிகள் ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் பண்ணி தான் முடிவுக்கு வரணும்னு இருந்துச்சுன்னா அரசு செவிடன் காதிலே சங்கு உழுது போல இருக்கின்றது என்று அர்த்தம். உணர்வுபூர்வமான மக்கள் பிரச்சனை, தவறான சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது அரசினுடைய கடமை. இதன் அடிப்படையிலே சட்டம் ஒழுங்கு நாளுக்கு நாள் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை அரசு உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதுதான்.
சார், போதைப் பொருள் புழக்கத்தை வந்து கட்டுப்படுத்தினா அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை அதை கட்டுப்படுத்த முடியும்?
பிரைம் மினிஸ்டர் என்ன சில
அரசுக்கு இருக்கின்ற அத்துணை துறைகளை வைத்தும் அவர்கள் இதை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். யாரும் அரசுக்கு இதில் பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி அதை செய்ய தவறவில்லை என்றால் அரசுடைய செயல்பாட்டின் மேல் மக்களுக்கு மேலும் மேலும் சந்தேகம் அதிகரித்து கொண்டே போகும் என்பதிலே மாற்று கருத்தே கிடையாது. குறிப்பாக தேர்தல் வருகின்ற நேரம் மக்கள் அரசினுடைய செயல்பாட்டை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
தேர்தல் எதிரொலிக்கும்னு எதிர்பார்க்கிறோம்.
கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை எப்படி நடந்தது? கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை எப்படி நடந்தது?
நீங்கள் கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தையை பொறுத்தவரையிலே பாரதிய ஜனதா கட்சியோடு சுமூகமான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். அவருடைய தலைவர்களும் தொண்டர்களுக்கும் தேர்தல் நேரத்திலே ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகளோடு ஒத்த கருத்தோடே தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
சார், தேர்தல் நேரம்
சரத்குமார் அவருடைய கட்சியை இன்று பாஜக இணைச்சிருக்காரு, அது உங்களுடைய பார்வையில?
பாஜக இணைச்சிருக்காரு, அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
சரத்குமார் அவர்கள் என்னுடைய மரியாதைக்குரிய நண்பர். அவர்களுக்கு தொலைபேசியிலே நான் என்னுடைய வாழ்த்துக்களை ஏற்கனவே தெரிவித்து விட்டேன்.
நேற்று இந்திய அரசு சிஏஏ சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது பல தரப்பு கட்சியில எதிர்த்து இருக்காங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
நீங்கள் அனைத்து இந்திய மக்கள், குறிப்பாக இந்தியாவில் உள்ள சிறுபான்மை மக்களுக்கோ அல்லது எந்த பகுதியில் இருக்கும் எந்த மக்களுக்கும் எந்த விதத்திலும் இதனால் பாதகம் கிடையாது. இது எதிரானது அல்ல என்பது எங்களுடைய கருத்து. மேலும் அனைத்து தரப்பு மக்களும் இந்தியாவிலே தங்களுடைய உரிமைகளை, கடமைகளை ஆற்றுவதற்கு, நிலைநாட்டுவதற்கு இதனால் எந்த தடையும் நம்முடைய நாட்டிலே எத்துறையை சார்ந்த எந்த மக்களுக்கும் கிடையாது. அது போன்ற தடை இதனால் ஏற்பட போகிறது கிடையாது. நாட்டினுடைய குடியுரிமை பெறுவதற்கு சட்ட விதிமுறைகள், கோட்பாடுகள் ஏற்கனவே இருக்கிறது. அந்த கோட்பாடுகளை உரிய முறையிலே பூர்த்தி செய்தால் சட்டத்திலே குடியுரிமை சட்டம் பெறுவதற்கு இடம் இருக்கிறது. எனவே இது சிறுபான்மை மக்களுக்கு ஒருபோதும் எதிரானது என்ற எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டிற்கு இதில் ஒருபோதும் பொருத்தமான எந்த நிலையும் இல்லை என்பது எங்களுடைய கருத்து. இன்னும் சொல்லப்போனால் சிறுபான்மை மக்களுடைய உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, அவருடைய உயர்வு அனைத்து துறைகளிலும் மேலும் தொடரும், உயரும். அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் வகையிலே எங்களுடைய கூட்டணி உயர்பணியாற்றும்.
சார், அண்டை நாடுகளான இலங்கைக்கு சார்
இதே மாதிரியான கருத்தை இதுக்கு முன்னாடி சொன்ன திரு எடப்பாடி பழனிசாமி சிஏஏ விவகாரத்துல இப்போ அவருடைய கருத்தை வந்து மாத்தி இருக்கிறாரு. சிஏஏக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறாரு. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
கூட்டணியிலிருந்து வெளியே
தமாகவினுடைய தலைவர் என்ற முறையிலே என்னுடைய கருத்தை நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன்.
சார், இலங்கை.
நன்றி சார்.